விகடனுடைய இணைய இதழான விகடன் பிளஸ்ல பிரதமர் மோடி குறித்து ஒரு cartoon வெளியிடப்பட்டுச்சு. அந்த cartoon தொடர்பாக அளிக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில விகடனுடைய இணையதளம் எந்தவித முன்னறிவிப்புமின்றி முடக்கப்பட்டுச்சு. மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை மத்திய தொலைத்தொடர்பு துறைக்கு கொடுத்த பரிந்துரையின் அடிப்படையில தான் விகடனுடைய இணையதளம் முடக்கப்பட்டதாக பின்னாடி தெரிவிக்கப்பட்டுச்சு. இந்த முடக்கத்தை எதிர்த்து விகடன் நிறுவனம் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுச்சு. அந்த வழக்கினுடைய விசாரணை மார்ச் ஆறாம் தேதி, அதாவது இன்னைக்கு நீதிபதி பரத சக்கரவர்த்தி முன்பு விசாரணைக்கு வந்துச்சு. இந்த வழக்குல விகடன் நிறுவனத்துக்காக வழக்கறிஞர் ராகுல் உன்னிகிருஷ்ணன் சார்புல மூத்த வழக்கறிஞர் விஜய் நாராயணன் ஆஜராகி வாதிட்டாரு. இந்த வழக்குல நீதிபதி பிறப்பித்த உத்தரவு என்ன அப்படிங்கறத இப்ப பார்க்கலாம். பிப்ரவரி பத்தாம் தேதி விகடன் பிளஸ் இணைய இதழில் வெளியிடப்பட்ட cartoon தேசத்தின் இறையாண்மையையும் அமெரிக்கா இந்தியா இடையிலான உறவுகளின் வலுவை குலைக்கும் வகையில் இருப்பதாகவும் கூறி மனுதாரரின், அதாவது விகடனினுடைய இணையதளம் முடக்கப்பட்டிருக்கிறது. இதை எதிர்த்து மனுதாரர் தரப்புல ஒரு ரிட் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. மனுதாரரான விகடன் தரப்புல வைக்கப்பட்ட வாதம் என்னவென்றால், இந்த cartoon தேசத்தின் இறையாண்மையையும் கண்ணியத்தையும் குலைக்கும் வகையில் இல்லை, அது அரசியல் விமர்சனத்தை வெளிப்படுத்தும் ஒரு கலை வடிவமே என வாதிடப்பட்டது. விகடன் தரப்பு வாதத்துக்கு எதிராக மத்திய அரசின் கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் வைத்த வாதம் என்னன்னா, விகடன் பிளஸ் இதழில் வெளியான அந்த cartoon தகவல் தொழில்நுட்ப சட்டப்பிரிவு அறுபத்தி ஒன்பது ஏவை மீறுற வகையில இருக்கு. நியாயமான காரணங்களுக்காக அடிப்படை உரிமைகளை கூட முடக்கிறதுக்கு அந்த சட்டப்பிரிவு வாய்ப்பு கொடுக்குது. மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறையின் துறை சார்ந்த கமிட்டியும் இந்த கார்ட்டூனை ஆய்வு செய்திருக்கிறது. அதன் அடிப்படையில அந்த கார்ட்டூனை இணையதளத்திலிருந்து நீக்குமாறு மனுதாரர், அதாவது விகடனிடம் கேட்டுக்கொண்டனர். கேள்விக்குரிய அந்த cartoon பத்திரிகை சுதந்திரம், கலை வடிவம் ஆகியவற்றின் கீழ் பார்க்கப்பட வேண்டுமா அல்லது அறுபத்தி ஒன்பது ஏ சட்டப்பிரிவின் கீழ் பார்க்கப்பட வேண்டுமா அப்படிங்கிற கேள்வியை நீதிமன்றம் வைத்தது. அது தொடர்பா பதில் மனு தாக்கல் செய்யறதுக்கு கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் இரண்டு வார கால அவகாசம் கேட்டிருக்காரு. அந்த ஒரு cartoon மட்டும்தான் கேள்விக்குரியது. அதை தவிர அந்த இணையதளத்துல இருக்கிற மற்ற பக்கங்களை எல்லாம் வாசகர்கள் பயன்படுத்துற வகையில இருக்கணும். அதனால மனுதாரர் அந்த கார்ட்டூனை நீக்கிட்டு அதை உறுதிப்படுத்துற வகையில மத்திய அரசுக்கு மின்னஞ்சல் மூலமாக தெரிவிக்கணும். மத்திய அரசு இந்த தீர்ப்பு நகல் கிடைக்கிற வரைக்கும் காத்திருக்காமல் உடனடியாக விகடனுடைய இணையதளத்தின் முடக்கத்தை விலக்கிக் கொள்ள வேண்டும்னு அந்த தீர்ப்புல சொல்லியிருக்கு. நீதிமன்றத்தின் தீர்ப்பின் அடிப்படையில விகடன் பிளஸ்ல வெளியான அந்த cartoon நீக்கப்பட்டிருக்கு. விகடன் பிளஸின் அட்டை படத்துல நீதிமன்றத்தின் தீர்ப்பு வைக்கப்பட்டிருக்கு. விகடனின் சட்ட நடவடிக்கை தொடரும்.